ப்ளவுஸோட ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துணியை ரெண்டாக மடித்து போட்டுட்டு கீழே சரிசமமாக இருக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையல் விட்டுட்டு சுற்றளவையும் அதோடைய உயரத்தையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்ஹோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ அந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, அதை என்ன பண்ணணும்னா கரெக்டாக கீழே அந்த சைடில் டைட்டாக பிடிச்சிட்டு பின்னாடி இருக்கிற அந்த பேக் சைட் பார்ட்டை நல்லா இழுத்து விடுங்க. ஏன்னா உள்ள துணி இருந்தாலும் தெரியாது, மடங்கிரும் இல்லையா. அதனால் இப்போ தையலுக்கு பின்னாடி அப்படியே மார்க் போட்டுகிட்டே வாங்க. அந்த துணியை நகர்த்திடாதீங்க, அது மேலேயே அப்படியே நீங்கள் மார்க் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க எடுத்திருக்காங்க, அது எவ்வளோ வளைவு இருக்குன்றதை கரெக்டாக காட்டிடும். ஸோ நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு லைன் வரைஞ்சிட்டேன். இப்போ இது எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் உங்களுடைய டேப் வச்சு அளந்து பார்த்துட்டு அதே ப்ளவுஸில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு 7.25 வந்தது. ஸோ அதே அளவு ப்ளவுஸில் இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணுறேன். அதை பார்க்கும்போது கரெக்டாக அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ இதில் ஏதாவது நீங்கள் மைனஸ் பண்ணணுன்னாலும் இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு கரெக்டாக வந்ததுனால நான் அதே இதிலே மார்க் பண்ணுறேன் 1.5 இன்ச் தையலுக்கு. ஸோ கீழே கொஞ்சம் நான் விடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ எல்லோரும் இதே மாதிரி வளைவாக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கடைசி முடிக்கும் போது பாருங்களேன், இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் இப்படி மார்க் போட்டுருங்க, அதுதான் பர்ஃபெக்டாக வரும். ஸோ வளைக்க வேண்டாம். இப்போ நான் தையலுக்காக விட்ட அந்த இடத்துலையும் போட்டுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் காட்டின மாதிரியே நீங்கள் மேலேருந்து கட் பண்ணிக்கலாம். தையலுக்காக நான் 1/2 இன்ச் விட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் விட்டுட்டு அதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸோ கீழேயுமே எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கட் பண்ணிட்டேன். ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி லைனும் கூட போட்டிருக்கேன். ஸோ இதுதான் ப்ளவுஸில் சைடில் வி ஷேப்பில் வர மாதிரி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது நல்லா வரும். இப்போ கீழே பாருங்கள், துணி சரிசமமாக இல்லாத அந்த இடத்த நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். சைட்லேயும் தையலுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாச் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பிட்டு ஃப்ரண்ட்டில் லைட்டாக கவர் தட்டு எடுப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு நீங்கள் தையலுக்காக விட்ட இடத்துலேருந்து ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்டர்லேருந்து ஒரு 1 இன்ச். அங்கே நீங்கள் கை வைக்கவே கூடாது. அதுக்கு இடையில எவ்வளோ கேப் இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு 5.5 வந்திருக்கு. ஸோ அதில் பாதி வந்து இப்படி டேப்லேயே மடித்து பார்த்தீங்கன்னா 2.25 வருது. ஸோ நீங்கள் அதை வச்சுக்கோங்க. எங்கேருந்து மார்க் பண்ணமோ அதுக்கு இடையில மட்டும் ஒரு 1/2 இன்ச்சுக்கு நீங்கள் எடுத்துருங்க. ஆனால் நீங்கள் அதை ரொம்ப குடஞ்சதும் தெரியக்கூடாது. அழகாக வளைவாக அதை எடுத்துட்டு நீட்டாக அதை கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்கோலை உள்ளே விடாதீங்க, அது மேலோட்டமாக போய் கரெக்டாக அங்கே ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் அது ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ ரொம்பவும் உள்ளே எடுத்துடாதீங்க. நான் ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இதே டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட் பார்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த கட்டிங்கும் போடுறேன். Thank you.